அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி உணர்றதுக்கு இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சு பாருங்கள். நம்ம வீட்லேயும் தெய்வத்தோட அருள் கிடச்சி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சி எப்போவுமே பொங்கும். எல்லாரோட வாழ்க்கையிலையுமே இறை வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் மனசு நிம்மதியும் தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. அதில் முக்கியமாக பார்க்கக்கூடியது நாம் நம்மளோட வீட்டில் இருக்க பூஜை அறையை தான். அந்த பூஜை அறையை நாம் எந்த வகையில் வச்சுருக்கோமோ அதை பொறுத்து நமக்கு தெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். நம்மளோட பூஜை அறையில் கண்டிப்பாக வாரத்தில் இரண்டு முறை இல்லைன்னா தினமும் கூட விளக்கு ஏற்றி வழிபட்டு வரணும். இதுதான் நமக்கு பூஜை அறையோட முக்கியமான ஒரு விஷயம். இப்போ மனுஷங்களுக்கும் குடும்பத்துக்கும் திருஷ்டி கண் திருஷ்டி விழுகிற மாதிரி நம்மளோட பூஜை அறைக்குமே திருஷ்டி விழ வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாரம் ஒரு முறை வந்து அந்த பூஜை அறையில் பூஜை அறையில் கல் உப்பை எடுத்து நாம் தண்ணியில் கலந்து எல்லா பூஜை படங்களுக்கும் நாம் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக சுத்தம் பண்ணி வைக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம்னா, பூஜை அறையில் எப்போவுமே நமக்கு ஒட்டடை தங்கக்கூடாது. வீட்டில் எப்படி ஒட்டடை தங்கக்கூடாதோ அதே மாதிரி பூஜை அறையிலையும் ஒட்டடை தங்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வீட்டில் வந்து ஒரு நிதி நிலைமையோ இல்லைன்னா கஷ்டங்களோ வர வாய்ப்பு இருக்குது. பூஜை அறையில் ஒட்டடை தங்க விடக்கூடாது. அது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நாம் பூஜைக்கு தினமும் சரி இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாம் பூக்கள் வச்சு தான் சுவாமிக்கு அர்ச்சனை மல மலர் வச்சு வழிபடுவோம். அந்த மலர்களை நாம் அடுத்த நாள் அது வாடினதுக்கு அப்புறமும் அந்த பூஜை படங்கள் மேலேயோ உருவப்படம் மேலேயோ நம்ம இருக்கக்கூடாது. அதை வந்து அடுத்த நாளே அதை நாம் அங்கேருந்து அப்புறப்படுத்தி அதை சுத்தமாக வச்சுக்கணும். பூஜை அறையில் நாம் விளக்கேற்றினதுக்கு அப்புறம் கண்டிப்பாக மந்திரங்களும் சுவாமியோட திருநாமங்கள் சொல்லி நம்ம வழிபடணும். எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்குன்னு காயத்ரி மந்திரம் இல்லைன்னா அந்த தெய்வத்தோட ஸ்லோகம் இருக்கும். இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்தோட நூற்றி எட்டு போற்றிகள் இருக்கும். அந்த போற்றிகளை நீங்கள் சொல்லலாம். இல்லை அந்த வீடியோவை கூட ஆன் பண்ணி வச்சு அந்த திருநாமங்களும் போற்றி பாடல்களும் நம்ம காது குளிர கேட்டாலே நமக்கு மனசு பரவசம் அடைஞ்சி நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே நேர்மறை எண்ணங்களாக மாறும். வீட்லேயுமே நேர்மறை சக்தி வரும். மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். வீட்டில் செல்வ செழிப்பு நமக்கு அதிகரிக்கும். வீட்டில் எந்த இடத்துலையுமே நமக்கு கஷ்டங்கிற ஒரு விஷயம் வராமல் குபேரரோட அருள் கூட நம்ம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னாலே நாம் செவ்வாய் மற்றும் வெள்ளி இல்லை உங்களுக்கு எல்லா நாளும் தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் தினமும் காலையில் தீபம் ஏற்றி கண்டிப்பாக காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் மாலை எட்டு மணி வரைக்கும் எப்போனாலும் தெய்வத்தை நம்ம மனசார வழிபட்டு தீபம் ஏற்றி அவங்களுக்கு நம்ம நமக்கு தெரிஞ்ச திருநாமங்கள் சொல்லி வழிபடலாம். வழிபடும் பொழுது நாம் வேண்டுதல் வச்சு வழிபட்டால் அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு நமக்கு தெய்வம் கண்டிப்பாக உதவி பண்ணும். எந்த ஒரு பிரார்த்தனையாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், அது மற்றவங்களை பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம் இருக்கணும். அது முக்கியமாக பார்த்துக்கோங்க. கடவுளை பொறுத்த வரைக்கும் பரந்த மனசும் அன்பான உள்ளமும் தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் நாமளும் நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணங்களை கடவுள் முன்ன வையுங்க. கடவுள் உங்களுக்கு நீங்கள் நினச்சபடியே உங்களுக்கு அருள் புரிவார். எப்போவுமே நம்ம கடவுளை வழிபடணும் அப்படின்னா மனசார நம்ம வழிபடணும். நம்ம மனசு எவ்வளோ சுத்தமாக இருக்குதோ அந்த அளவுக்கு கடவுள் நமக்கு ஆரோக்கியத்தையும் நல்ல அருளையும் அள்ளி தருவார். இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம முயற்சி பண்ணும் பொழுது கடவுள் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியும் நாம் கூட இருக்கிற மாதிரியும் நாம் கண்டிப்பாக உணருவோம். எல்லாத்துக்குமே மனசு தான் காரணம். மனசை நல்லபடியாக வச்சுக்கோங்க. தெய்வத்து மேலே நாம் பக்தி வச்சு வழிபட்டாதான் நம்மளோட நடத்தை, ஒழுக்கம் எல்லாத்தையுமே நமக்கு கடைபிடிக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கை தரம் உயர்றதுக்கும் அது முக்கியமான பண்பாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.